ஆங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அது நம்ம எங்க போறோம்?
அந்த கார்காரன் போறாங்க, வீட போறோம்.
ஊருக்கு போறோம். அதுவும் இந்த வாட்டி வந்துட்டு கிளாம் கிளாம்பாக்கத்துல பஸ்ஸை போட்டுட்டு கிளாம்பாக்கத்துல காரை போட்டுட்டு கிளாம்பாக்கத்துல காரை வச்சுட்டு பார்க்கிங்ல வந்துட்டு போட்டு போக போறோம். அது வந்துட்டு இருபத்தி நாலு நேரத்துக்கு ஐம்பது ரூபாயாம். அதே மாதிரி ஒவ்வொரு இருபத்தி நாலு நேரத்துக்கும் ஐம்பது ரூபா. ஆங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா வந்துட்டு மால் அப்படின்னு நினைப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு கிளாம்பாக்கம் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு. நிறைய பேருக்கு என்னென்னா வந்துட்டு மூணு நாளைக்கு வந்துட்டு நூற்றம்பது ரூபா அப்படின்றது தான் அந்த பழைய வீடியோ யாரோ போட்டுருந்துருக்காங்க. இப்போ அப்டேட் ஆயிருச்சு. மூணு நாளைக்கு அறநூற்றி ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. மூணு நாளைக்கு வந்துட்டு அறநூற்றி ஐம்பது ரூபா. இப்போ நம்ம எங்கே வந்துட்டு ஊருக்கு போக போகிறோம். காரை வந்துட்டு ஏ ஃபார்ட்டி ஃபோர் இது வந்துட்டு என்னோட ரிமைண்டருக்காக. நான் சக்கரை தரிசு நான் சக்கரை தரிசு எல்லாருமே வந்துட்டோம்.
என்ன பஸ் ஏறுற இடத்துக்கு வந்துட்டீங்களா?
உண்மையிலேயே கொஞ்சம் பாதுகாப்பான இடம் மாதிரி தான் தெரியுது. பில்லு கொடுத்துருக்காங்க, அது உள்ளே வச்சுருக்கேன். என்னாச்சு? சரி மக்களே வாங்க நம்ம உள்ளே போவோம். போமா, டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம் ஊருக்கு. ஆமாம் மக்களே இங்கே பாருங்க, இ இ பைக் இருக்குல்ல, பைக்குக்கு மட்டும் சார்ஜ் போட்டுக்கலாமா இங்கே? வேற மாதிரி. அடே அப்பா, கோச்சி கோச்சிட்டு போகிறேன் என் பொண்டாட்டி, நான் போகிறேன்ப்பா. இங்கே வந்துட்டு லிஃப்ட் இருக்குது.
முன்னாடி சக்கரை
அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம்லாம் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு மாதிரி இல்லை, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஹோட்டலில் வந்துட்டு ஒரு தோசை அறுபது ரூபா, நாலு இட்லி ஐம்பது ரூபாயா அறுபது ரூபாயா மொத்தம் ஏதோ ஒன்று நல்லா இருக்கு. ஆனால் இந்தாருங்க, ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல உள்ளே இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்துட்டு கார் பார்க்கிங்கு. அது ஏன் அப்படி வச்சுக்கிறேன்?
இது என்ன கண்ணாடியா?
நான் ஒரு சிந்தனையாளரோ?
சார்ஜுக்கா? பத்திரம்.
கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டு கார் பார்க்கிங்கு, செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டு பைக் பார்க்கிங்னு நினைக்கிறேன். அது ரெண்டும் தனித்தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆட்டோவுக்கு தனியாக பாட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ள ரெஸ்ட் ரூமு, ஹோட்டலு, அது மாதிரி அந்த ஜீனு போட்டிருக்கு கிரவுண்ட் ஃப்ளோரு.
ஓ கேமரா தான்.
அதுதான் வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர்ற பாதையெல்லாம். ரெண்டு பாதை இருக்குது. ஆனால் ஒன்று சுற்று, இன்னொன்று வந்து ஷார்ட்கட்டில் வந்து ஏறிடலாம் போல இருக்குது. நம்ம கார் பார்க்கிங்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா லிஃப்ட்டு, லிஃப்ட்லேருந்து இறங்கினோம்னா டேரெக்டாக வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடலாம்.
எங்கம்மா அதெல்லாம் லைட்டுங்கம்மா, லைட்டு லைட்டு தான் அதெல்லாம்.
வீட்டில் தான் சாப்பிட்டு வந்தோம். அதனால் வந்துட்டு ஆதிக்கு மட்டும் தான் சாப்பாடு.
தாய்மார்கள் பாலூட்டும் முறை, குடிநீர் வசதி, அங்கே வந்து கை கழுவுறதுக்கான இது, இங்கிட்டும் குடிநீருக்கான இது. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு தெரியுதா? இங்கே பாருங்க, அட்டியே அப்பா, இங்கே பாருங்க, வேற மாதிரி இருக்குங்க மக்களே, வேற மாதிரி வேற மாதிரி இருக்கு மக்களே. இது வந்து நடைமேடை இரண்டு, அது ஒன்று. அண்ணே இது அரணை போகணும்னே. இது வந்து நடைமேடை மூணு மக்களே. நம்ம குடும்பம்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. என்னைய பார்க்கலையே நீங்கள் எப்படி இருக்குன்னு. ஆதிட்டு இது கண்ணாடி ஹேண்ட்பேக்கு பத்திலா பக்கா வட்டி காட்டான், வேற மாதிரி சூப்பராக இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸ் பத்திலா. தரையில எல்லாம் ஒரு குப்பை இல்லை, ஒன்றும் இல்லை, வேற மாதிரி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ சுத்த வத்தமாக இருக்குது. இந்த இருக்கா இந்த இருக்குல்ல மக்களே பஸ்ஸு, இதெல்லாம் எஸ்இடிசி பஸ்ஸு. இதெல்லாம் வந்து காஸ்ட்லி. புதுக்கோட்டைக்கு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாயாம். இதுவே வந்துட்டு பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோர் அந்த சைடு இருக்குல்ல, அந்த பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் நம்ம ஏரியாக்குள்ள பஸ்ஸு. அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும், நூறுரூவா நூற்றம்பது ரூபா இருக்கும். இந்த சைடு உள்ள பஸ்ஸெல்லாம் வந்துட்டு ரேட்டு கூட இருக்கும். மக்களே எங்களோட வந்தவங்களுக்கு மக்களுக்கெல்லாம் என்னாச்சுன்னா விலையை கேட்டோன்னே ஷாக் ஆயிருச்சு. என்னடா அது இந்த பிடிச்சிட்டாங்க மக்களே. எங்கள் ஊர் ஆளு ஓட்டத்தை பற்றிலாம் இல்லையா, வேற மாதிரி. வண்டியும் அதாவது அந்த எஸ்இடிசி வண்டியும் வந்துட்டு இதுக்கு தான் போகுதான், புதுக்கோட்டை தான் போகுதான். நம்ம அந்த போகிறோம் இல்லை, இந்த வண்டியுமே புதுக்கோட்டை தான் போகுது. ஆனால் அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கும் எவ்வளோ வித்தியாசம்னா ஐம்பது ரூபா தான் வித்தியாசம்.
நீ ஏன் போனனா?
சா சாப்பிட்டோம்ல, அது வந்துட்டு மூணு இட்லி ஐம்பது ரூபா, ஆறு இட்லி நூறுரூவா, ஒரு தோசை வந்து அறுபது ரூபா. எவ்வளோ ரேட்டு வித்தியாசம் பற்றியில. நம்ம வெளியில் சாப்பிட்டோம்னா நாற்பது ரூபா, இங்கே சாப்பிட்டோம்னா பஸ் ஸ்டாண்டில் வரணும்னா இருபது ரூபா கூட. நீங்கள் வரும்போது வெளியிலே சாப்பிட்டு வந்துருங்க, அதான் நல்லது. அதே மாதிரி வெளியில் சாப்பிட்டோம்னா ஒரு இட்லி பத்து ரூபா இல்லைனா பன்னெண்டு ரூபா, முப்பது ரூபா மூணு இட்லி நம்ம சாப்பிடுவோம் ரெகுலராக, ரைட்டா? ஆனால் வந்துட்டு இருபது ரூபா இங்கே கூட. ஃபஸ்ட்டு வந்து இனிஷியல் பேமெண்ட் வந்து கார் பார்க் பண்ணோம்ல, அதுக்கு வந்து முப்பது ரூபா நம்ம கொடுத்துடணும்.
கீழே வைக்கிறியா வேணா இவங்க தள்ளி உட்காந்துக்கிட்டு கீழே வைக்க முடியாது.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு இருபத்தி நாலு நேரத்துக்கு எக்ஸ்ட்ரா இரநூறு இரநூறுவா.
வேணாம் வேணாம்,
ஒரு நாளைக்கு நம்ம வண்டி இருபத்தி நாலு நேரம் நிப்பாட்டோம்னா இரநூறு நானூறு.
காலை வச்சுக்க பாருங்க. சரி வச்சுக்க வச்சுக்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட்டு முப்பது ரூபா இனிஷியல் பேமெண்ட் கட்டுறோமா, அதுக்கப்புறம் மூணு ஹவர்லேருந்து ஆறு ஹவர் வரைக்கும் ஐம்பது ரூபா, ஆறு ஹவர்லேருந்து பன்னெண்டு ஹவர் வரைக்கும் எண்பது ரூபா, பன்னெண்டு ஹவர்லேருந்து இருபத்தி நாலு ஹவர் வரைக்கும் நூறுரூவா.
படுத்துக்கம்மா, அப்படி சாஞ்சிக்க.
தரிசு பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு ஹவர் வரைக்கும் நூறுரூவா. அப்போ அடுத்து ஒவ்வொரு இருபத்தி நாலு நேரத்துக்கு இரநூறு இரநூறு நானூறுரூவா.
ஆ
அப்போ மொத்தம் ஐநூறுரூவா தானே, அறநூறுவா சொன்னாங்க.
தெரியலையே.
சரி, அது என்ன நம்ம வந்துட்டு கேட்குறோம். ஓகே, ஊருக்கு போகிறோம் ஊருக்கு போகிறோம் ஊருக்கு போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் என்ன இப்படி மீசை தாடிலாம் இருக்குன்னு.
அக்கா பாத்து பத்தியா சுதாவை டிடிஎம் மட்டும் பேசிட்டாளா, நான் போக முடியாதுன்னு.
ட்ரிம் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் பத்தலை, அதனால தான் வந்துட்டு இதை போயிட்டு நாளைக்கு ட்ரிம் பண்ணி நாளைக்கு பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்கேன்.
சுதா
எதுக்கு நம்ம ஊருக்கு போகிறோம்னா, தம்பியை வந்துட்டு மாப்பிள்ளை வீடு பார்த்தேன்.
அவளுக்கு மூணு பேர் பேருனா போட்டிருக்காங்கடா.
மாப்பிள்ளை வீடு பார்க்குறதுக்கு பொண்ணு வீட்லேருந்து வர்றாங்க. தம்பிக்கு அடுத்த மாதம் கல்யாணம்.
நான் எதுவும் பேசல. அது
அடுத்த மாதமா ஏ எத்த எந்த மாதம் கல்யாணம்? மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி தம்பிக்கு கல்யாணம். எல்லாரும் வந்துருங்க. நாளைக்கு ரெண்டு நாளைக்கு லீவு, ரெண்டு நாளைக்கு லீவு.
ஆனா இங்க ரொம்ப ரேட் அவங்க கட்டினது.
அந்த பூங்கா திருச்சி ஏர்போர்ட் மாதிரியே இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டை பார்க்குறதுக்கு. இன்னைக்கு தான் மக்களே வெளியில் ட்ராப் பண்ணியிருக்கேன், வெளில ஓடியாந்துருவேன், ட்ராப் பண்ணியிருக்கேன், வெளில ஓடியாந்துருவேன். இன்னைக்கு தான் உள்ளே வந்து பார்த்தா வேற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது உள்ள, அல்டிமேட்டாக இருக்கு உள்ள. என்னடா பொழுது வச்சே ஒன்றும் நடக்கலையேன்னு பார்த்தேன். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வரல. ஃபஸ்ட்டு கிரை இருக்குது தெரியுமா, பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில். டிராஃபிக்கை பற்றில வேற மாதிரியா. இதுதான் சென்னை. இப்படி இருந்தால் தான் லைக் பண்ணுற மாதிரி இருக்குது. அதானே என்ன பஸ்ஸு விக்கு விக்குன்னு மூவ் ஆகுதேன்னு நினச்சேன். நல்ல வேலை, இப்போ தான் சென்னை பார்க்க அழகாக இருக்குது. என்னப்பா சக்கரை, ஆதிக்கால, ஆதிப்பா, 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 ஓ சக்கரை, இப்போ தானே சென்னை சென்னை மாதிரி இருக்குது.
போட்டாங்களாம் அந்த எங்க ஊர்ல, எங்க ஊர் பிள்ளையே பால்வாடியில நான்லாம் போட்டேன்னா டியூஷன் எங்க வீடு பக்கத்துல
நீ என்ன நினைக்கிற, என்ன ஃபீல் பண்ணுற?
இந்த பிள்ளைய போட்டா பத்தியா வேலை கார்த்திக்கிட்டே.
சென்னை மாதிரி தான் இருக்காப்பா. இது புரியல.
அந்த பஸ் அழுக்கு பஸ், இந்த பஸ் புது பஸ்.
இந்த பஸ்ஸு அழுக்கு பஸ்ஸு. எந்த பஸ் எந்த பஸ்ஸு புது பஸ்ஸு?
அந்த பஸ், இந்த பஸ் புது பஸ், அந்த பஸ், அந்த பஸ், இந்த பஸ், அந்த பஸ் புது பஸ், அந்த பஸ், எந்த பஸ் பஸ் அழுக்கு பஸ், இது புது பஸ்.
ஓகே, புது பஸ்ஸா? ஆ, அழுக்கு பஸ்ஸா? ஓஹோ, இது புது பஸ்ஸா? நம்ம போகிற பஸ்ஸு புது பஸ்ஸு, மற்ற ரெண்டு பஸ்ஸு அழுக்கு பஸ்ஸு. ஓ, ஜிபேல வந்துட்டு பணம் இருக்குது, ஜிபேல வந்துட்டு பணம் இருக்குது. ஆனால் வந்துட்டு கையில் எவ்வளோ தெரியுமா காசு கொண்டு வந்தா? ஆயிரரூவா. ஆயிரரூவா வச்சுட்டு ரெண்டு பேர், அதுவும் நானூற்றி முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண முடியுமா?
ரெண்டு பேரு
ஆனால் நல்ல நேரத்துக்கு என்னென்னா வந்துட்டு ரொம்ப ஈஸியாகவே வந்துட்டு வேலை வந்துட்டு சிம்பிளாகிருச்சு. என்னென்னா செக் இது ஜிபே இருக்குது, ஈஸியாக முடிஞ்சிச்சு வேலை.
டிக்கெட்டு ஜிபே இருக்கு.
உளறணும். ஆமாம், தூக்க கலக்கமாக இருக்குது. மணி இப்பொழுது சரியாக பதினொன்று அஞ்சு. ஆனால் இப்போவே கண்ணை கட்டுது. இவன் ஒரு தூக்கம் தூங்கி முழிச்சிட்டான், அவங்க ஒரு தூக்கம் தூங்கி முழிச்சிட்டாங்க.
ஓ,
இதில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் தூங்கலை.
என்னதுக்கா?
கண்ணை பற்றிலா இந்தா நீ இப்படி.
நான் தான் செய்வேன்.
ஆமாம், இப்போ வந்துட்டு இந்த வாட்டர் பாட்டிலை வந்துட்டு ரீயூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, இதை ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா என்னென்னா, இதை யாரும் எடுத்து கழுவிட்டு பயன்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்கு இந்த மாதிரி மூடியை நசுக்கிட்டு உள்ளே போட்டுட்டு தூக்கி போட்டோம்னா இப்போ இதை வந்துட்டு வெளியில் எடுக்க முடியாது, ரீயூஸ் பண்ண முடியாது.
அப்படியே
இப்போ இதை தூக்கி போட்டுடுறோம். அடிப்பாவி. இப்போ இந்த இப்போ இந்த மூடியை வந்துட்டு வெளியில் எடுக்க முடியாது. நமக்கு வந்து பயம் இருக்கும்ல, இந்த வாட்டர் can வந்துட்டு நமக்கு யூஸ் பண்ணதோ அப்படின்னு. அப்போ என்ன பிரச்சனைனா எல்லாரும் இதை பண்ணணும்.
எல்லாரும் இதை பண்ணணும்.
ஆனால் இந்த வாட்டர் பாட்டில் வேறு யாராவது ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதான். தூக்க கலக்கத்தில் உள்ளாரேன்னு நினைக்கிறேன். Good night. Sweet. என் மகனை என்னைய பார்த்து சிரிக்கிறான், அந்த பஸ்ஸில் உள்ள எல்லாரும் என்னைய பார்த்து சிரிக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம பொழப்பு சிரிப்பாக சிரிக்குதுன்னு தெரியுது.
யா யா.
கரெக்டாக இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்துட்டு திண்டிவனத்தில் இருக்கோம். திண்டிவனம் இல்லை, திண்டிவனம் தாண்டி விக்கிரவாண்டிக்கு முன்னாடி மேப்பில் பார்த்தேன் சாலைன்னு எழுதியிருக்கு.
விக்ரவாண்டிக்கு வீரவாண்டி.
சாலை ஓரத்தில் சாலைன்னு எழுதியிருக்கு. அது ஊர் பேர் சாலையா இல்லை சாலைக்கு சாலைன்னு பேர் வச்சுருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் மொத்தம் இப்போ நம்ம இருக்கிறது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போடிச்சுன்னா விக்கிரவாண்டி வந்துடும். அதுக்கப்புறம் போனால் விழுப்புரம் வந்துடும். அதுக்கப்புறம் போனால் திருச்சி வந்துடும். அப்புறம் போனால் புதுக்கோட்டை வந்துடும். அதுக்கப்புறம் போனால் ஊர் வந்துடும்.
இந்த டாக்டரை பத்தியா?
இந்த கவுண்டர் யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? அதுக்கப்புறம் போனால் ஊர் வந்துடும்னு
நீலாங்கரை மாமா இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு. அன்னைக்கு கூட நான் பார்த்தேன்.
ஏன் தரிசு?
இந்த மாதிரிலாம் ஒரு டாக்டர் இருந்தா எத்தனை பிள்ளை வேணாலும் பெத்துக்கலாம்.
எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, நீலாங்கரையில் வந்துட்டு அண்ணன் ஒரு ஹோட்டலில் கேசியராக இருக்காருன்னு சொன்னேன்ல, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஒரு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர் வந்துட்டு பாட்டு பாடிக்கிட்டே பிரசவம் பார்க்குறாங்க. உங்கள் ஊரில் யாராவது மாசமாக இருந்தாங்கன்னா கொண்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் சென்னையில் சேர்த்து விடுங்க. பாட்டு பாடிக்கிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டே குழந்தை பெற்றுக்கலாம். இதுலேருந்து என்ன தெரியுது? பெண்கள் இயற்கையிலேயே தைரியமானவர்கள். அதை லைட்டாக ஊக்கப்படுத்துவதன் மூலமாக அவங்கள வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு என்ன தரிசு சுகப்பிரசவம்.
பஸ்ல இருக்கிறது
ஆமாம், சுகப்பிரசவம். சிசேரியன் பண்ண உலகே சுகப்பிரசவம் ஆக்கியிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல் பேர் என்ன தரிசு?
சுகன் சுகன் சுகன்
சுகம், சுகன், சுகன், சுகம் இல்லை, சுகன், சுகன் ஹாஸ்பிட்டல். அந்த டாக்டர் அம்மா வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அவ பேர் சுகன்யா.
அவங்க பேர் சுகன்யா, அதனால் சுகன் ஹாஸ்பிட்டல். நீங்கள் பாட்டுக்கு சுகன்கிறது ஆம்பளையாள் பேர், அது வந்துட்டு அவங்க பையன் பேர் நினச்சிடாதீங்க. சுகன் வந்துட்டு ஒருவேளை இருக்கலாம், அவங்க மயன் பையன் பேர் கூட சுகனாக இருக்கலாம். ஆனால் அவங்க பேர் சுகன்யாங்கிறதுனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சுகன் ஹாஸ்பிட்டல்னு கூட வச்சுருக்கலாம். ஆனால் அது நமக்கு முக்கியம் இல்லை. அவங்க நல்லா பிரசவம் பார்க்குறாங்க, அதான் நமக்கு முக்கியம். மறுபடியும் நான் சொல்லிக்க வர்றது என்னென்னா, நான் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லுறதுக்காக இல்லை, காமெடிக்காக சொல்லலை. சீரியஸாகவே என்ன சொல்கிறேன்னா வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தா வந்துட்டு அமௌண்ட் எவ்வளோன்னு எனக்கு தெரியல. அதாவது சிரிச்சுக்கிட்டே அந்த அந்த தாய் வந்து குழந்தை பெற்றுருவாங்க. ஆனால் அவங்க அந்த பிரசவம் பார்க்குறதுக்கு செலவு பண்ணுறாங்கள, அவங்க வீட்டுக்காராக இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம், அவங்க பெற்றவங்களாக இருக்கலாம், அவங்களோட நிலமை தான் வந்துட்டு கவலைக்கிடமாயிரும். அதனால் வந்துட்டு நீங்கள் உங்கள்ட்ட பணம் காசு பணம் நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஆஸ்பத்திரியில் வந்து பிரசவம் பாருங்கள். இல்லைன்னா விசாரிச்சுங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு இப்போ சிசேரியனுக்கு அறுபதாயிரம், சுகப்பிரசவத்துக்கு முப்பதாயிரம் அப்படின்னு நம்ம ஊரில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கணக்கு இருக்கும்ல. அந்த கணக்கு அங்கே இருக்கான்னு ஃபோன் அடித்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் அங்கே பிரசவம் பார்க்குறது நல்லது. சத்தியமாக சொல்கிறேன், நானும் ஃபஸ்ட்டு நம்பலை. எனக்கு அது என்னது நல்லா எல்லாருக்கும் எப்படி பிடிக்கும் அப்படின்னு வச்சு பார்த்தா, அந்த அம்மா அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை போட்டு விட்டு அதை பாடிக்கிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டே பிரசவம் பார்க்குது. அது ஸோ இப்போ அது மாதிரி பேசும்போது என்ன சொல்கிறது, நானே மாசமாக இருந்தாலும் ஈஸியாக குழந்தை பெற்றுக்கிறோம் போல இருக்குது. அந்த மாதிரி எனக்கு எனக்கே அப்படி தோணுது அப்படின்னா அப்போ அந்த இடத்துல உள்ளவங்களுக்கு எவ்வளோ இதாக இருக்கும். ஆனால் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, நண்பன் படத்தில் விஜய் இருக்காப்புல இல்லை, பூஸ் பூஸ் அப்படின்னோன்னா ஓங்கி ஒரு சப்புன்னு ஒரு அற விட்டு என்ன பூஸ் அப்படின்னு. அப்படி யாருக்குமே கோவம் வரலையே. இதுலேருந்து என்ன தெரியுது? பொம்பளையாள் பொம்பளையாள் புசுன்னு சொன்னாங்கன்னா கோவம் வராது. ஆனால் ஆம்பளையாள் பொம்பளையாள்கிட்ட புசுன்னு சொன்னால் கோவம் வரும். தூங்கிட்டேன், ஊருக்கு வந்துட்டேன். திருச்சி பஸ் ஸ்டாண்டை வந்துட்டு காமிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் அப்பவும் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கரெக்டாக எங்கேயும் தெரியுமா முழித்தேன்? புதுக்கோட்டையில் வந்து தான் முழித்தேன். புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டை காமிக்கலான்னு பார்த்தா பஸ் ஸ்டாண்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ காமிக்கிற லட்சணத்தில் இல்லை. திருச்சி பஸ் ஸ்டாண்டு, ஆமாம், திருச்சி பஸ் ஸ்டாண்டை விட சென்னை பஸ் ஸ்டாண்டு அல்டிமேட்டாக இருக்குமா
கீழே பார்க்கிங்கை பார்க்கும்போது ஏதோ மாலுக்குள்ள வந்த மாதிரி இருக்கு ஃபீல்.
பார்க்கிங். இதுவுமே நல்லா இருக்குது திருச்சி பஸ் ஸ்டாண்டுமே.
மால் இருந்தா எப்படி இருக்கும்?
ஆமாம், ம் கிளாம்பாக்கத்தில் வந்துட்டு கார் பார்க்கிங்லேருந்து இதுக்கு வர்றதுக்கு லிஃப்ட்
லிஃப்ட்டுக்கு அந்த இது ஃப்ளோருக்கு ஃப்ளோர் லிஃப்ட்டு லிஃப்ட்ல தான் போனோம். கூட்டிட்டு போனாங்க. காலையில ஒரு டைம், மத்தியானம், அப்புறம் சாயந்தரம், அப்புறம் நைட்டு டைம். அந்த நேரம்லாம் கூட்டிட்டு ஐயெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும்ல, எதுக்குல வேணாலும் போய்க்கலாம்.
எப்படி பத்திலா தலையை சொரிஞ்சிக்கிட்டே இருப்போம் இங்கே ஊருக்கு வந்தால். ஏன்னா வந்துட்டு எல்லா ஃபங்க்ஷனையும் சீர் சிறப்புமாக முடிஞ்சிச்சு மக்களே. வியாழக்கிழமை வந்துட்டு நம்ம இதுக்கு போகணும், எங்கே பொண்ணு வீடு பார்க்குறதுக்கு நம்ம போகணும். இப்போ வந்துட்டு மாப்பிள்ளை வீடு பார்க்குறதுக்கு வந்துட்டு போயிட்டாங்க. பொண்ணு வீடு பார்க்குற அன்றைக்கி எல்லாருமே நிச்சயம் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் நம்ம காரை கிளாம்பாக்கத்தில் போட்டுட்டு நம்ம வந்துட்டு இங்கே ஊரில் கிடந்தோம்னா சரி வராது. டியூ கொட்டணும். போன மாதமே அஞ்சாந்தேதி டியூவுக்கு நாலாந்தேதி மதியானம் தான் ஓட்டி முடித்தேன். அதனால் சரி வராதுன்னு சொல்லிட்டு நான் மட்டும் கிளம்புறேன். இந்த டுபாக்கூர் வந்துட்டு இங்கே இருக்காங்க. நான் பெத்த டுபாக்கூர் அந்த அந்த டயட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. நாம் கிளம்பிடுவோம். என்ன எப்படி இருக்கு? தாமரை கோலங்கள் என்ன, தாமரை கோலங்கள் என்ன. சரி ஓகே, நம்ம கிளம்புவோம். அதுக்கு முன்னாடி வாங்க ஒருத்தனோட போய் சிலம்பு எடுப்போம். மக்களே வாங்க, ஒருத்தனை காமிக்கிறேன் ஒரு டுபாக்குரை என்ன பண்ணுறான்னு பாருங்க. இருங்க வாரேன். ஏய் என்னடா பண்ணுற? ஏண்டா என்னடா பண்ணுற நீ? ஆ என்ன பண்ணுற நீ? டிராக்டர் ஓட்டுறியா? டிராக்டர் சைஸில் நீ டிராக்டர் ஓட்டுறியா? இது என்னது இது?
இது இது
வைப்பரா? அதான் சொல்கிறான், அந்த இடத்துல ஒரு கண்ணாடி வைக்கணுமா. இந்த இடத்துல கண்ணாடி வச்சுட்டு அதுக்கு மேலே வைப்பர் வச்சாதான் இது ஒர்க் ஆகுமா. அது வரைக்கும் இது வைப்பர் ஒர்க் ஆகாதான். இதெல்லாம் உனக்கு யாரா சொல்லி கொடுக்குறது?
இதுதான் வைப்பர்.
அது வைப்பரா? அது பேர் என்ன? அது பேர் என்ன? ஏய் ஆ இது இது பேர் என்ன?
இது
இது பேர் என்ன?
இது இது
ம் ஸ்டேரிங் எங்கே இருக்கு?
ஸ்டேரிங்
ஸ்டேரிங். இது
இது கியர்.
கியர். Okay super. இது
இது பிரேக்.
கிளச்சு.
கச்சு
அது
அது பிரேக்.
பிரேக்கு. அது அது ஆக்சிலேட்ரு.
ஆக்சிலேட்டர்.
சரி மிதிக்காத, நீ இதில் உட்காரு.
அப்பா வாயை பாரு, வாயை.
ஒன்பது லட்சம் ஒன்பது லட்சம் இன்னும்
எ- எவ்வளோ ஓடி இருக்கு?
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா ஓடி இருக்கா? ஒரு லட்சத்தி இல்லையே, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி எழுபத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆயிரத்தி எழுபத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆயிரத்தி எழுபத்தி நாலு நாலு.
ஆமா.
ஆமாம், சூப்பராக ஓடி இருக்கே.